ஹாய், நான் மேகலா. Balarama Jayanti இந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி Balarama Jayanti. பலராமர் சஷ்டி திதி அன்னைக்கு பிறந்ததுனால ஆவணி மாதத்தில் வர இந்த சஷ்டி திதி அன்னைக்கு பலராமரை வழிபாடு செய்யலாம். பலராமரோட ஃபோட்டோ விக்கிரகம் இல்லைன்னா கிருஷ்ணரோட ஃபோட்டோ விக்கிரகம் வச்சுக்கலாம். இன்றைக்கு குழந்தை பாக்கியத்துக்காண்டி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. வழிபாடு செய்யும் நேரம் இரவு 9:30லேருந்து 10:30க்குள்ளே பூஜை பண்ணணும். கணவன் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து பூஜை பண்ணலாம். இந்த பூஜை பண்ணும் பொழுது கலசம் தயிர் கலசம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பூஜையை இன்னையில இருந்து 48 நாட்கள் பூஜை பண்ணணும். தயிர் கலசம் இன்றைக்கு முதல் நாள் சஷ்டி அன்னைக்கும் தயிர் கலசம் வச்சுட்டு நடுவில் வர சஷ்டி திதி அன்னைக்கும் தயிர் கலசம் வைக்கணும். 48வது நாளுமே தயிர் கலசம் வைக்கணும். மீதி நாட்கள் நார்மல் கலசம் நம்ம எப்போதும் வைக்கிற மாதிரி ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி நிரப்பி கலசம் வச்சு கலசத்தில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே தேங்காய் மாயிலை வச்சு நம்ம கலசம் தயார் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கலசம் தினமுமே வச்சுக்கலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் 5 செம்பருத்தி இலை வச்சுக்கணும். அதற்கு மேலே பாலாடை சங்கு இருக்கு இல்லையா, அந்த சங்குல தீபம் ஏற்றணும். 2 பாலாடை சங்கு வச்சு தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றணும். பலராமரோட விக்கிரகம் நம்ம வீட்டில் இல்லைன்னா கிருஷ்ணரோட விக்கிரகத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் தயிர் அபிஷேகமும் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ விக்கிரகத்திற்கு துளசி மாலை சாற்றணும். இந்த பூஜைக்கான மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். டெய்லியுமே சொல்லணும், 48 நாட்களுமே. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சொல்ல முடிந்தால் சொல்லலாம், இல்லைன்னா யாராவது ஒருத்தர் சொன்னால் கூட போதுமானது. இந்த பூஜைக்கு நெய்வேத்தியம் கலவை சாதம் வைக்கணும். புளி சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், புதினா சாதம், தக்காளி சாதம், நெல்லிக்காய் சாதம். இந்த இத்தனை சாதத்தில் ஏதாவது ஒன்று ஒரு 5 சாதம் அன்னைக்கு முதல் நாள் மட்டும் வச்சுட்டு மற்ற நாள் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். Balarama Jayanti அன்னைக்கு நம்ம கிருஷ்ணரை வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தால் கிருஷ்ணருக்கு பிடித்த பால், தயிர், நெய், வெண்ணெய், முறுக்கு, சீடை, தட்டை, அப்பம், அவல் பாயாசம், அவல் லட்டு, நாட்டு சர்க்கரை, விளாம்பழம், நாவல் பழம் கூட வச்சு நம்ம நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து 48 நாட்கள் வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். எல்லோருக்கும் Balarama Jayanti வாழ்த்துக்கள். Thank you.